ஹாய் மக்களே, வணக்கம். நான் Packia Packia three sixty. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, நம்ம பாம்பன் புதிய ரயில்வே பாலத்துக்கு தான் வந்திருக்கோம், தூக்கு பாலத்துக்கு. சரி, ஒரு பத்து நாள் ஆச்சு வீடியோ போட்டு, அடுத்த அப்டேட் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் வந்திருக்கேன். அடுத்த அப்டேட் நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், அங்கே வந்து அந்த மேலே உள்ள அந்த தூக்கு பாலத்தில் மேலே உள்ளது வந்து கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிட்டாங்க. முன்ன வந்து ஓப்பனாக இருந்துச்சு அந்த வீஞ்சு இருக்கிற இடமெல்லாம், அந்த வீஞ்சு ட்ரம் இருக்கிற இடமெல்லாம் வந்து ஓப்பனாக இருந்துச்சு. இப்போ அது எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டாங்க கம்ப்ளீட்டாக. அப்புறம் வந்து சென்ட்ரு பீச்சில் வந்து டபுள் ட்ராக் போட்டிருக்காங்க. அது ஒரு ஸ்டே இது ஒரு ஸ்டேபிலிட்டிக்காண்டி போட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு சைடு மட்டும் போட்டால் சரியாக வராது அப்படிங்கிறதுனால ரெண்டு சைடும் போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாகவே வந்து அந்த எலக்ட்ரிக் போஸ்ட்டு நட்டிட்டாங்க. நம்ம முன்ன பார்த்தப்ப வந்து இந்த இதுவரை தான் நட்டியிருந்தாங்க. அந்த நடைமேடையும் இதுவரை தான் அமைச்சிருந்தாங்க. எதுலேருந்து பாருங்கள், இந்த பழைய ஒர்க் ஷாப் இருக்குல்ல, நம்ம பாலம் ரெடி பண்ணாங்களே ஒர்க் ஷாப், அதுலேருந்து அப்படியே பக்கத்தில் இதுவரை தான் போட்டிருந்தாங்க. இப்போ இந்த பத்து நாளைக்குள்ள என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபுல்லாகவே நடைமேடை அமைச்சிட்டாங்க பாருங்கள், ஃபுல்லாகவே அமைச்சிட்டாங்க அங்கே வர. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜுக்கு மேலே வேலை முடிஞ்சிச்சு. இனி அவங்களோட வேலை என்னென்னா, அந்த கட்டடத்துலேருந்து அங்கே வந்து அப்படியே வந்து அந்த கேபிள், பவர் கேபிள் எல்லாம் கொடுக்கணும் அங்கே லைனு. அது வேலை தான் ஓடிக்கிட்டு இருக்குது. வாங்க, நான் அப்படியே நான் பக்கத்தில் போய்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு புது ஆளுக்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அப்படியே பாருங்கள், மூணு பாலத்தையும் மொத்தமாக வச்சு, புதிய பாலம், பழைய பாலம், போக்குவரத்து பஸ்ஸு போக்குவரத்து பாலம், மூணு பாலத்தையும் மொத்தமாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷாப்பு அந்த அந்த சென்ட்ரு பிரிட்ஜ் செஞ்சாங்கல்ல, அந்த ஒர்க் ஷாப்பில் தான் நம்ம நிற்கிறோம். இப்போ இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பெரிய இரும்பு இரும்பு வெயிட்டுகளாக கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு இரும்புமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோ இருக்கும் போல். ஒவ்வொரு அந்த அதாவது ஒரு பிரிக்ஸ் மாதிரி பிரிக்ஸ் மாதிரி இருக்குது. இது எதுக்கு கொண்டு வந்திருக்காங்கல்ல அங்கே, இது வந்து அநேகமாக வந்து சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து அந்த தூக்கு பாலத்துக்கு உண்டான வேலைக்காக தான் இருக்கும். அந்த ப தூக்கு பாலம் வந்து இன்னும் செக் பண்ணவே இல்லை, இன்னும் தூக்கி செக் பண்ணலை. அது செக் பண்ணுறதுக்காண்டி உள்ள நடவடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த வெயிட்டெல்லாம் வச்சு அப்போனா தான் அந்த வெயிட்டுக்கு இந்த வெயிட்டு வந்து ஈடு கொடுக்குற மாதிரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ரோப்புகளில் வந்து இந்த வெயிட்டுகளை வந்து சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்க்கலாம். நான் ஃபுல்லாக நல்லா விசாரிச்சுட்டு உங்களுக்கு நான் ஒரு தெளிவான வீடியோ தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பாக்கி வேலை இருக்குது அப்படின்னு கேட்டால், இந்த பாருங்கள், இந்த சென்ட்ரு பீச்சில் வந்து டபுள் ட்ராக் போட்டிருக்காங்க. ஒரு சும்மா ஒரு ஸ்டேபிலிட்டிக்காண்டி போட்டிருக்காங்க அப்படின்னு. இப்போ நான் அந்த ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், என்ன போட்டிருக்காங்களா.
அப்புறம் வந்து மேலே வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஓப்பனாக இருந்ததெல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டாங்க. ரெண்டு சைடுமே கவர் பண்ணிட்டாங்க. இப்போ நடந்துக்கிட்டு இருக்க வேலை என்ன அப்படின்னு சொல்கிறேன்னா, அந்த கட்டடத்தில் கிடக்கு பாருங்க, அந்த கேபிள் கேபிள் ரோலர்லாம் கிடக்குது பார்த்தீங்களா? அந்த கேபிள் ரோலர்களில் இருந்து கேபிள் ஃபுல்லாக இழுத்து அப்படியே கொண்டு வந்து இங்கே உள்ள லைன் கொண்டு போகணும். இந்த டவருக்கு இந்த டவருக்கும் அந்த டவருக்கும் லைன் கொண்டு போகணும். அந்த கேபிள் லைன் டவர் தான் கேபிள். இந்த டவருக்கு வந்து கேபிள் லைன் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது என்ன லைன்னா பவர் லைன். அந்த பவர் லைன் எங்கேருந்து வருதுன்னா, நான் முன்னே வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த கட்டடத்தில் வந்து ஜென்ரேட்ரு அந்த மேலே இருக்குது பாருங்கள், ரெண்டு சைலன்சரு, அதுக்குள்ளே வந்து பிரம்மாண்டமாக ரெண்டு ஜென்ரேட்டர் இருக்குது. அந்த ஜென்ரேட்டரில் இருந்து பவர் லைன் வரும். அதாவது கரண்ட் இல்லாத பட்சத்துக்கு ஜென்ரேட்டர் ஆன் பண்ணுறதுக்கு எமர்ஜென்சி, அது அதுக்காண்டி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து அந்த ரூமுக்குள்ளேயே வந்து அந்த கட்டடத்துலேயே வந்து ஒரு மெகா சைஸில் இன்வெர்ட்ரு வச்சுருக்காங்க. அந்த பாலத்தை இயக்கக்கூடிய லிஃப்ட்டு எல்லாம் அதுக்குள்ளேயே வச்சுருக்காங்க. இந்த சாரி அந்த லிஃப்ட்டுக்கு உண்டான ரிமோட் எல்லாமே வச்சுருக்காங்க அங்கே. அந்த ரிமோட் வந்து ஒரு பீரோ சைஸில் இருக்கும். அதை நான் பார்த்துருக்கேன். நான் முடிஞ்சால் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். அப்புறம் எனக்கு அந்த கட்டடத்தில் வந்து பெயிண்டிங் வேலை பாக்கி இருக்குது. இந்த வேலையை தான் இனி பாக்கி இருக்குது இங்கே. மற்றபடி எல்லா வேலையும் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. அதனால தான் இந்த நைட் ஷிஃப்ட்டு வேலை கூட பார்க்காம பாருங்கள் ரொம்ப பொறுமையாக பார்க்குறாங்க. ஏன்னா வேலையெல்லாம் முடிஞ்சனால. இப்போ சில பேர் கேட்டிங்க, அந்த அதாவது கடல் நடுவில் இன்னும் அந்த தூண் அப்படியே இருக்குது, இதை எப்போ எடுப்பாங்க அப்படின்னு. இதை எடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிரும்னு நான் கமெண்டில் சொல்லியிருந்தேன் ஒருத்தருக்கு. அதான் உண்மை. இதை எடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆயிரும். ஏன்னா அது தற்காலிகமாக இந்த பாலத்தை கொண்டு வந்து இதில் வைக்கிறதுக்காண்டி போட்ட தூண் தான் அது. இப்போ எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டனால இனி வந்து அதை ரிமூவ் பண்ணுற வேலையை தான் அவங்க பார்ப்பாங்க. நான் வீடியோ பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணலாம், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நான் தருவேன். எனக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். இப்போ பழைய பாலத்தையும் புது பாலத்தையும் பாருங்கள். இப்போ பழைய பாலத்தை பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. இது வந்து ஆரம்பத்தில் போட போட்டது வந்து பிராட் கேஜ் தான். அதுக்கப்புறம் தான் அதை வந்து மீட்ரு கேஜ் ஆக்குனாங்க. அந்த மீட்ரு கேஜ் ஆக்குறது கூட அந்த பழைய பாலம் வந்து ரொம்ப உறுதியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதே இதில் தான் மீட்ரு கேஜ் ஆக்குனாங்க. கிட்டத்தட்ட நூற்றி இருபது வருஷத்துக்கு மேலே அதோட உழைப்பை கொடுத்துருச்சு அந்த பாலம். இனி இதையும் டிஸ்மேண்டில் பண்ணிடுவாங்க வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம். இதை டிஸ்மேண்டில் பண்ணி வந்து மண்டபத்தில் வந்து ஒரு மக்கள் பார்வைக்கு வைக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க ரயில்வேல. அது எந்த வகையில் உண்மையோ என்னமோ எனக்கு சரியாக தெரியலை. தெரிஞ்சவங்க யாராட்டும் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்க, அதிகமான அப்டேட் இப்போ கொடுக்குறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதை பற்றி வேணால் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இதில் கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து போஸ்ட்டு போட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.